City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Experience the essence of regal splendor. Maharani Collection from NAC Jewelers.
கல்யாண மாலையின் பெண்மையை போற்றுவோம் சிறப்பு நிகழ்ச்சியில் அழகெனப்படுவது பேச்சரங்கம் சென்ற வார தொடர்ச்சி. திருமதி விசாகா ஹரி அவர்கள், இவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு அழகான கலவை. அண்ணா ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அவர்களினுடைய கதைகளை, கதா காலட்சேபத்தை என்னுடைய வயதை ஒத்தவர்கள், எனக்கு மூத்தவர்கள் நிறைய கேட்டிருப்போம் நம்மலாம். அதே மாதிரி நாங்கள்லாம் வெஸ்ட் மாம்பலத்தில் வளர்ந்தவங்க. அயோத்தியா மண்டபத்துக்காகவே வெஸ்ட் மாம்பலத்தில் வீடு வாங்கினவங்கங்கிறவ எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அது மாதிரியாக வெஸ்ட் மாம்பலத்தில் வளர்ந்தவர்கள் எல்லாம் இந்த மாதிரியான கதையை கேட்டு வளர்ந்தவர்கள் தான். அதே போல்தான் அவருடைய குருவை பற்றி இங்கே வீடியோ போட்ட பொழுது இப்போ நம்ம எம்எஸ் அம்மாவை பற்றி சொல்லுவா, அந்த தியாகராஜரை பற்றி சொல்லும் பொழுதே கை இப்படி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி லால்குடி ஜெயராமன் அவர்கள்னு குறிப்பிட்ட பொழுதே அவருடைய கை இப்படி போனது. அதுதான் வளர்ப்பு அப்படிங்கிறது. அது மாதிரியாக லால்குடி ஜெயராமன் அவர்களுடைய கச்சேரியை கேட்டு, வயலின் இசையை கேட்டு நாம் எல்லாம் வளர்ந்திருக்கிறோம். ஆனால் அந்த இரண்டின் கலவையாகவும் இவர் உருவெடுத்த பொழுது ஆஸ்திக சமூகமே அப்படியே மெய் மறந்து போனது அப்படின்னு தான் நாம சொல்லணும். அதாவது அந்த ஹரிகதா என்னும் கதை சொல்லும் பாணியை இன்றைக்கு அவருடைய இனிமையான சங்கீதத்தின் மூலமாகவும் அவருடைய எளிமையான அந்த கதை சொல்லும் பாங்கோடும் விசாகா ஹரி கதை சொல்றாங்க அப்படின்னாக்க அப்படியே சாரி சாரியாக குடும்பம் குடும்பமாக வந்து அரங்கத்தை அப்படியே நிறைத்தார்கள். அந்த நிறைத்தது மட்டும் இல்லை, வீட்டுக்கு போய் அதை பத்தி பேசிட்டே இருந்தாங்க எல்லாரும். தன்னுடைய நண்பர்களோட உறவினர்களோட பகிர்ந்துக்கிறது, அந்த அம்மா என்னமா பேசினா, அந்த பொண்ணு என்னமா பேசித்து அப்படின்னு சொல்லி அப்படியே ஸ்லாகித்து போனார்கள். அது மாதிரி பக்தியில் ஒரு புரட்சியை செய்தவர் என்றால் அது விசாகா ஹரி என்று நாம் சொல்லலாம். நான் அருணா சாய்ராம் அவர்களை பற்றி சொன்னது போலதான் இவருடைய கதையை நான் நிறைய கேட்கிறேன். ஆரம்ப காலத்துல நான் நேர போய் கேட்டிருக்கேன். சுந்தரகாண்டம் சொல்லும் பொழுது வால்மீகியினுடைய ராமாயணத்தையும் எடுத்து தியாகராஜர் கிருதிகளையும் எடுத்து அவர் சொல்லும் பொழுது ஹனுமார் சீதையிட்ட பேசினார்னே தோணாது, ஹனுமார் ஏதோ நம்மள்கிட்ட பேசுற மாதிரி நமக்கு தோன்றும். அப்படிப்பட்ட ஒரு பேரானந்தத்தை ஏற்படுத்த முடியும் என்றால் அது விசாகா ஹரியால் தான் ஏற்படுத்த முடியும். குருவாயூரப்பன் கதையை நீங்கள் கேட்டால் காத்து வாக்குல குருவாயூரப்பன் கேரளாக்கு போயிட்டாருங்கிறத பத்தி நம்ம கேட்கிறோம். ஆனா நமக்கு என்ன தோன்றும்னா, இவருடைய கதையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே காத்து வாக்கில் கிருஷ்ணன் தமிழகத்திற்கு வந்துவிட்டாரோ என்று தோன்றும். அது மாதிரியான ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடியவர். கதை சொல்லுவார். அந்த இசை என்பது ஒரு மேன்மையான இசை. அப்பேற்பட்ட ஒரு பேரானந்தத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் விசாகா ஹரி அவர்கள் அழகெனப்படுவது ஆன்மாவின் தேடல் என்று பேச வருகிறார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹா. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் இவர்கள் எல்லோரும் பேசின பிறகு நான் பேசணுமா அப்படிங்கிற யோஜனையில தான் இப்போ மைக்கையே பிடிக்கிறேன். ஏன்னா கேட்ட பிறகே அப்படியே மெய் சிலிர்த்து ரொம்ப இன்ஸ்பைரிங் ஸ்டோரிஸ் ஒவ்வொருத்தர் பேசினதுமே இது வந்து அவர்களுடைய லைஃப்பை நமக்கு முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணி அது அப்படியே கண் முன்னாடி விஷுவலாக ஒவ்வொருத்தருமே, சிவசங்கரி அவர்களும் சரி, மனிதநேயம் தான் அழகு அப்படின்னு அழகாக ஒவ்வொருத்தரும் அழகுனா அந்த அழகுங்கிற இந்த டைட்டில் இன்றைய தினம் ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருமே அவ்வளோ அழகாக சிறப்பாக பேசி அது வந்து உள்ளத்திலிருந்து பேசின வார்த்தைகள் ஒவ்வொருத்தருமே. இன்னைக்கு தான் தெரியும் எனக்கு அகர்வால்ஸ்லாம் நம்ம மாமா அத்தை அப்படிங்கிறது. திருமதி அனிதா குப்புசாமி அவர்கள் ஒரு தமிழ் பெண் பேசினா இந்த அளவுக்கு ஒரு தமிழ் பேச முடியுமாங்கிறது எனக்கு தெரியல. அவ்வளோ ஒரு கோட்பாடுகளோட தமிழ் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் இப்போதான் எனக்கு புரியுறது. சவுத் என்ன நார்த் என்ன வேறுபாடு அப்படிங்கிறது ஒரு பவுண்ட்ரிலையோ ஒரு மேப்லேயோ தான் இருக்கே தவிர மனதளவில் உண்மையில நம்ம எதை ரசிக்கிறோமோ நம்ம அதுவாக ஆயிடுவோம். அந்த மாதிரி திருமதி ஹேமலதா அவர்கள், திருமதி அருணா சாய்ராம் அவர்கள் எல்லாருக்குள்ளேயும் ஒரே ஒரு காமனாலிட்டி எனக்கு இன்னைக்கு பார்க்க முடிஞ்சது. பொதுவாக இன்றைய தினம் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எங்களுக்கெல்லாம் கல்யாணமே வேண்டாம், ஏன்னா we want to achieve அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற யங்ஸ்டர்ஸை நிறையா பேர் மீட் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கிடைக்கிறது. அது பாக்கியமா துர்பாக்கியமா அதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் இப்போ ஸ்டேஜில் உட்காந்துட்டு இருக்கிற அத்தனை பேருமே support of their husband and family and their entire மாமனார், மாமியார், மைத்துனர் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி இங்கே நம்ம அவார்ட் கொடுக்குற அத்தனை பேருமே தம்பதி தம்பதியாக சேர்ந்து, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து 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 எல்லாரும் இது ஒரு குடும்பமாக இது பார்க்கும்போது தான் தெரியறது எவ்வளோ ஃபேமிலிங்கிற இந்த கலாச்சாரம், கல்ச்சர், இந்த பரம்பரை முக்கியமான ஹார்ட் கோர் வேல்யூ நம்ம பாரத தேசத்துக்கே. வெஸ்டர்னர்ஸ் நம்மளுடைய இந்தியாவை, பாரத தேசத்தை கை கூப்புறதுக்கு காரணமே நமக்கு மட்டும்தான் இந்த ஃபேமிலி சிஸ்டம் அப்படிங்கிறது இது பதிஞ்சிருக்கு, ரத்தத்திலேயே ஊறி இருக்கு.
Kalyanamalaiயின் பெண்மையை போற்றுவோம் சிறப்பு நிகழ்ச்சியில் அழகெனப்படுவது பேச்சரங்கம் தொடர்கிறது.
திருமதி மீரா நாகராஜன் அவர்கள் சொன்னது போல 3-4 வருடங்களாக என்னை தொடர்ந்து தொடர்ந்து கூப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு வர முடியாது. ஆனால் இன்னைக்கு இன்றைய தினம் தோன்றுறது ப்ராபப்ளி 25வது கிராண்ட் 25th இயரில் கலந்து கொள்ளணும் என்று இறைவனுடைய சித்தம். ஏன்னா இது ஒரு பெரிய மைல் ஸ்டோன். எல்லா ஆர்கனைசேஷனுக்குமே ஒரு 25 வருஷங்கிறது ஒரு பெரிய மைல் ஸ்டோன். பட் இதை விட ஒரு பெரிய மைல் ஸ்டோன் அடுத்த 25 வருஷம் தான் இருக்க போகிறதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கம்ப்ளீட்டாக இந்த லாஸ்ட் 2-3 இயர்ஸில் சொசைட்டி, யங்ஸ்டர்ஸ் மைண்ட் செட் எல்லாம் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயாச்சு. இவர்கள் பாரம்பரியம் எப்படி சேஞ்ச் ஆயிருக்குன்னு உணவுலேருந்து உடையிலேருந்து சொன்னார்களோ அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகி, ஏன் நான் அப்படி பண்ணக்கூடாது, ஏன் நான் இப்படி பண்ணக்கூடாது, ஏன் நான் வந்து நாயே வளர்க்கக்கூடாது, ஏன் குழந்தைய வளர்க்கணும், குழந்தை என்ன திரும்பி எனக்கு செய்ய போகிறதா, எவ்வளவோ கேள்விகள், கேள்விக்கு பதில்கள் கேட்கக்கூடிய நிலைமையிலேயோ இல்லை கேட்குற அந்த காதோ இல்லை அறிவோ மனதோ ஓப்பனாக இருக்கான்னு தெரியல. அப்படி இருக்கும்போது next 25 years is going to be more challenging. ஆனால் இந்த சேலஞ்சில் நீ கடவுளுடைய சித்தத்தால் இன்னும் நிறைய பேரை சேர்த்து வச்சு கல்யாணம்ங்கிற அந்த கோர் கான்செப்டை திருமதி மீரா நாகராஜன் ஒரு மூவியை பற்றி சொன்னாங்க. எப்படி அந்த பொண்ணு வந்து மாறி வந்துடுத்து, ஒரு கல்யாணம் பண்ண பொண்ணு மாறிடுத்து. ஆனால் அந்த பையனோட போயிடாம, கல்யாணம் ஆகி அப்போதான் வந்து இறங்கியிருக்கு இல்லையா, ஆனால் அந்த பையனோட போகாமல் தன்னை கல்யாணம் பண்ணிண்டா அந்த கணவரோட தான் போவேன்னு அந்த வில்லேஜ்லேயே அடம் பிடித்த நாடு நம்ம நாடு. அப்போ நம்மளுடைய நாடு எப்பேற்பட்ட நாடுனா இன்னி வரைக்குமே கை பிடித்தவனை இவர் தான் நமக்கு சோல்மேட்ஸ், இவர் நமக்கு நம்மளுடைய ஆத்மபந்து அப்படிங்கிற அந்த த்ரூ அவுட் the challenges ஒரு பெரிய அச்சீவருங்கிறது அந்த ஜேர்னியை த்ரூ அவுட்டாக அவரோட சேர்ந்து எல்லா சேலஞ்சஸையும் ஃபேஸ் பண்ணி அதை த்ரூ அவுட்டாக அந்த ஃபேமிலியோட அந்த ஒர்க்கில் அந்த அச்சீவ் பண்ணாதான் அது ஒரு முழுமையான ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது. அதுதான் உண்மையான அழகு.
அழகு மனித நேயமா, அழகு கலையின் தரிசனமா, அழகு வானத்தை தொடுறதா, அல்லது அழகு பாரம்பரியமா அப்படின்னு ஒவ்வொருத்தர் அழகை பற்றி பேசும்போது இதுக்கெல்லாம் காமன் த்ரெட்டாக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த தலைப்பு ஆன்மாவின் தேடலே அழகு. இந்த எல்லாமே ஆன்மாங்கிற பேஸ். பாரதியார் கவிதை ஞாபகம் வருது. சரஸ்வதி தேவி ஞானத்துக்கு நாலேஜுக்கு உண்டான தேவதை எங்கே இருக்கா? எல்லாருக்கும் தெரியும், வெள்ளை தாமரையில் உக்காண்டிருப்பான். அப்படிதான் ஆரம்பிச்சார் பாரதியார். வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள். அதுக்கப்புறம் மேலே தேட ஆரம்பிச்சார். வீணை செய்யும் ஒலியில் இருப்பாள். தாமரை மேலே மட்டும் இல்லை, வீணையனுடைய ஒலியிலையும் சரஸ்வதி தான் இருக்கா. அப்புறம் மேலே தேடுறார். கொள்ளை இன்பம் குலவு கவிதை கூறு பாவலர் உள்ளத்தில் இருப்பாள். கவிதை பாடுற அந்த பாரதியார் பாடுறார், என்னிடத்துலையும் சரஸ்வதி தான் இருக்கிறா. ஏன்னா கவிதை பாடுற அந்த கவித்துவத்திலையும் அவ தான் சரஸ்வதி தான் இருக்கா. அதே மாதிரி அது என்னமோ ஒரு கவி பாடினாதான், ஓஹோ ஒரு போயம்ல தான் சரஸ்வதி கட்டாட்சம் அப்படி பிரில்லியண்டா எம்எஸ் படிச்சுட்டா பிஹெச்டி படிச்சுட்டானா சரஸ்வதி கட்டாட்சம் இருக்குன்னு அர்த்தம் இல்லை. நீ நல்லா இருப்பா, நீ நல்லா இருப்ப, உனக்கு நல்லபடி கல்யாணம் ஆகும், நீ நல்ல ஃபேமிலியோட இருப்ப அப்படின்னு கருணை வாசகத்தூட் பொருளாவாள். கருணை வாசகம், உலகமே நல்ல நல்ல விதத்துல போகணும், சொசைட்டி நல்லபடி இருக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல கருணை வாசகத்துல சரஸ்வதி இருக்கா. இன்னும் மேல தேடிட்டு போறார். மாதர் தேங்குரல் பாட்டில் இருப்பாள். பாட்டுல இருக்கா. கலையின் தரிசனம் இசையில கேட்டோம். அதற்கு முன்னாடி மக்கள் பேசும் மழலையில் உள்ளாய். மக்களுடைய மழலையிலையும் சரஸ்வதி. இது கடம் படம்னு உருட்டி அதோக்ஷஜன் திரையம்பக்கன்னு சொன்னாதான் சரஸ்வதி கட்டாட்சம்னு அர்த்தம் இல்லை. அது ஒரு கோவிந்தா கூட சொல்ல தெரியல, ஏழுமலையானுக்கு கோவிந்தா கோவிந்தான்னு அது குட்டி கையால இப்படி அடிச்சா கூட அது சரஸ்வதி கட்டாட்சம் தான் அப்படின்னு மக்கள் பேசும் மழலையில் உள். அந்த மாதிரி கோதகன்ற தொழிலுடைய தாக்கி குலவு சித்திரம் கோபுரம் கோயில் ஈதனைத்தின் எழிலுடை உற்றாள் இன்பமே வடிவாகிட பெற்றாள். இப்படி எல்லாம் சித்திரம், அழகான பெயிண்டிங், ஸ்கல்ப்சர், கோபுரம், கோவில் எல்லாத்துலேயும் சரஸ்வதி இருக்கான்னு சொல்லிகிட்டே வந்தவர். தேடினேன், ஆனால் நான் வெளியில தேடின வரைக்கும் எனக்கு புரியல. அப்புறம்தான் புரிஞ்சது. உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தேன், ஓதும் வேதத்தில் நின்றொளிர்வாய். வெளியில தேடக்கூடாது. ஆன்மாவின் தேடல் அப்படிங்கிறது வெளியில நம்ம கடவுளை தேடுற வரைக்கும் அவர் கடந்தும் இருக்கார், உள்ளேயும் இருக்காருங்கிறதுனால தானே கடவுள். வெளியில தேடுற வரைக்கும் அழகை வெளியில தேடி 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 இது அழகா அது அழகா இல்லை, ஆனந்தம், சௌக்கியம், ப்ளஷர், கம்ஃபர்ட். அங்க சிவசங்கரி மேடம் அவர்கள் சொன்னா எப்படி ஒரு மீனிங்ஃபுல் லைஃப்லேருந்து ஒரு கம்ஃபர்டபுள் லைஃபுக்கு யங்ஸ்டர்ஸ் சூஸ் பண்ணி அந்த பர்பஸே மாறிடுது. ஏன்னா அழகை நம்ம எங்கே தேடுறோம்னா ஒரு நெக்லஸ்லேயோ ஒரு புடவையிலையோ ஒரு அழகான ஒரு மூஞ்சியிலேயோ, வெளியில் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று தான் ஆரம்பித்தார்கள். அந்த மாதிரி அழகை வந்து வெளி அழகு இல்லை, அழகு உள்ள அழகு. அப்போ வெளியில அழகா இருந்து உள்ள அழகா இல்லைன்னா அந்த அழகை ரசிக்க முடியாது யாராலையுமே. பூதனை பாகவதத்துல ரொம்ப அழகு பண்ணிட்டு தான் வந்தா, கம்பராமாயணத்துல சூர்பனக அழகு பண்ணிட்டு தான் வந்தா. அவளுடைய அழகு 5 நிமிடத்துல புலப்பட்டுடுத்து. அது அழகியா அரக்கியா? பொதுவா நம்ம சொல்றது உண்டு, பியூட்டி பியூட்டின்னு சொல்றவா எல்லாருமே பாட்டி பாட்டின்னு ஆக வேண்டிய ஒரு காலம் எப்பவுமே உண்டு. அப்போ அழகுங்கிறத வெளியில தேடுற வரைக்கும் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த ஆனந்தமோ அந்த சௌக்கியமோ அந்த அழகோ எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தேன். அது தேடுறதுல இல்ல, உணர்தல்.
அழகெனப்படுவது ஆன்மாவின் தேடலே. இசைமயமாய் தொடர்கிறார் திருமதி விசாகா ஹரி. அடுத்த வாரம்
கல்யாணமே பேசே குணத்தை பார்த்து கல்யாணம் பண்ணணுமே தவிர அழகை பார்த்தோ இல்லை அவனுடைய அறிவை பார்த்தோ, 2 PhD 2 MS இருக்கும், ஆனா ஒரு ஒய்ஃபை எப்படி ட்ரீட் பண்ணோங்கிற அந்த அறிவு இருக்காது.
சன் டிவி கல்யாண மாலையின் அடுத்த படப்பிடிப்பு அக்டோபர் மாதம் அமெரிக்காவின் 4 நகரங்களில்.
அக்டோபர் 12ஆம் தேதி சனிக்கிழமை ஸ்ரீ ஐயப்பா சொசைட்டி ஆஃப் டாம்பா ஏற்பாட்டில் புளோரிடா மாகாணம் டாம்பாவில். மேலும் விவரங்களுக்கு 813-220-1999. அக்டோபர் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் ஹியூஸ்டன் சாப்டர் ஏற்பாட்டில் டெக்சஸ் மாகாணம் ஹியூஸ்டனில். மேலும் விவரங்களுக்கு திருமதி நளினி கண்ணன் 832-563-4667. அக்டோபர் 19ஆம் தேதி சனிக்கிழமை அட்லாண்டா தமிழ் மன்றம் ஏற்பாட்டில் ஜார்ஜியா மாகாணம் அட்லாண்டாவில். மேலும் விவரங்களுக்கு திரு பிரகாஷ் 678-749-6016. அக்டோபர் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ் சங்கம் மிஷிகன் ஏற்பாட்டில் மிஷிகன் மாகாணம் டெட்ராய்டில். மேலும் விவரங்களுக்கு திருமலை ஞானம் சிவஞானம் 248-622-6839. சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பு, பட்டிமன்றம் மற்றும் பேச்சரங்கம் என களைகட்டும் விழாக்கள். இவற்றில் கலந்து கொள்ள அமெரிக்காவில் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
Doctor அகர்வால்ஸ்ல வலி இல்லாத, தையல் இல்லாத சர்ஜரி பண்றதோட அதே நாள்ல டிஸ்சார்ஜ் ஆக முடியும்.
டாக்டர் அகர்வால்ஸ் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, வித்தியாசத்தை நீங்களே பாருங்க.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.